பல பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் சென்று பல பிரச்சனைகளை வசதி இல்லாத பிரச்சனைகள் பி ஃபார்ட்டி மாணவர்களுக்கும் நாங்கள் முடிந்த அளவில் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம் திவாரி மீன் அரிஃபின் அவர்களுக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் ஏன்னா கடந்த தேர்தலில் இந்த தொகுதி நாம் தோடு இருந்தாலும் கூட இடைக்கால தேர்தலும் வந்திருக்கு இந்த பிரச்சனையெல்லாம் நாங்கள் தீர்க்கிறது வந்து இடைக்கால தேர்தல் வந்த பிறகு இல்லை ஏற்கனவே ஒரு மாத காலமாக நாங்கள் பல பள்ளிக்கூடங்களுக்கு சென்று வருகின்றோம் கல்வி அமைச்சின் சிறப்பு அதிகாரி திரு தியாகராஜன் சங்கரன் அவர்களோடு சேர்ந்து பல பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் சென்று பல பிரச்சனைகளை வசதி இல்லாத பிரச்சனைகள் பி ஃபார்ட்டி மாணவர்களுக்கும் நாங்கள் முடிந்த அளவில் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம் அந்த வகையில் இங்கே வரும்போது பொதுநல பிரச்சனைகள் பல இருக்கிறதை நாம் எல்லோரும் அறிவோம் அது வந்து இந்த புதிய அரசாங்கம் புதிதாக வந்திருக்கின்ற அரசாங்கத்தில் நம்ம வந்து அதை முன்வைத்து நிச்சயமாக நம்ம அதை வந்து தீர்க்க முயற்சி செய்கிறோம் என்று இந்த நல்ல வெளியிலே குறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன் திவாரி பின் அரிஃபின் அவர்களுக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் ஏன்னா கடந்த தேர்தலில் இந்த தொகுதி நாம் தோடு தொடுத்திருந்தாலும் கூட கல்வி அமைச்சின் மூலியமாக நாம் பல நிகழ்ச்சியை செய்து கொண்டு தான் இருக்கின்றோம் ஆனால் இந்த வாட்டி ஒரு இடைத்தேர்தல் வந்துவிட்டது இதையும் நாம் ஜெயிச்சோமானால் இன்னும் சிறப்பாக செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று இந்த நல்ல வெளியிலே கூறிக்கொண்டு டாக்டர் ஜோரி அவர்களை வருங்காலத்து மாண்புமிகுவாக உருவாக்குவது உங்கள் கையில் தான் இருக்குது அவர் கடவுள் அருளால் அவர் ஒரு மாண்புமிகு ஆக வேண்டும் என்ற எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்